வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஆசிரியர். முதலில் தலைப்புச் செய்திகள். அஸ்வசும தொடர்பில் வெளியான அறிவிப்பு. ஆசிரியர்கள் பட்டதாரிகளாக இருப்பது கட்டாயம் பிரதமர். நாட்டை சூழவுள்ள கடற்பிராந்தியங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை. கிழக்கு ரஷ்யாவில் மூன்று சக்தி வாய்ந்த நில அதிர்வுகள் ஆழிப்பேரலை எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். அஸ்வசும நலம்புரி கொடுப்பனவு திட்டத்திற்கு மேன்முறையீடு செய்வதற்காக வழங்கப்பட்டிருந்த கால அவகாசம் நாளையுடன் நிறைவடைய உள்ளதாக நலம்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது. தற்போது இரண்டாம் கட்டத்தின் கீழ் அஸ்வசும பயனாளிகளிடமிருந்து சுமார் முப்பதனாயிரம் மேன்முறையீடுகள் கிடைத்துள்ளதாக அந்த சபை தெரிவித்துள்ளது. குறித்த மேன்முறையீடுகள் பிரதேச செயலகங்களில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள மேன்முறையீட்டு குழுவினூடாக நாளை மீளாய்வு செய்யப்படும் என நலம்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. அனைத்து ஆசிரியர்களும் பட்டதாரிகளாக இருக்க வேண்டும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தம் தொடர்பில் தென் மாகாண கல்வி அதிகாரிகளுக்கு தெளிவுபடுத்துவதற்கான நிகழ்வில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டார். அத்துடன் ஆசிரியராக நியமிக்கப்படுபவர்கள் கட்டாயமாக ஆசிரியர் பயிற்சி பெற வேண்டும் எனவும் அனைத்து ஆசிரியர்களும் பட்டதாரிகளாக இருப்பது கட்டாயமாகும் என்றும் அவர் இதன்போது குறிப்பிட்டார். மேலும் முன்மொழியப்பட்ட சீர்திருத்தங்களுக்கு ஏற்ப கல்வி நிர்வாகத்தில் தேவையான மாற்றங்களை செயற்படுத்த ஒரு கல்வி பேரவையை நிறுவுவதற்கு தாம் முன்மொழிந்துள்ளதாகவும் என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாட்டை சூழவுள்ள கடற்பிராந்தியங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடற்பிராந்தியங்கள் எதிர்வரும் இருபத்தி நாலு மணித்தியாலங்களுக்கு கொந்தளிப்பாக காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் தற்போதைய மோசமான காலநிலையை கருத்தில் கொண்டு கடலுக்கு செல்வதை முற்றிலுமாக தவிர்க்குமாறு கடல் தொழில் மற்றும் நீரியல் வள திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் சுசந்த ககவத்த அனைத்து கடல் தொழில் சமூகத்தினரிடமும் கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் புத்தளத்தில் இருந்து பொத்துவில் வரையான கொழும்பு, காலி மற்றும் கம்பாந்தோட்டை ஊடான கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகம் மணிக்கு அறுபது தொடக்கம் எழுபது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கடற்பகுதிகளில் கடலலையானது இரண்டு தசம் ஐந்து முதல் மூன்று மீட்டர் வரையில் மேல் எழக்கூடும் எனவும் அந்த அறிக்கையில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சப்ரகமுவ மாகாணத்திலும் நுவரேலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் மணித்தியாலத்துக்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். ரஷ்யாவின் கம்சட்கா தீபகற்பம் மற்றும் கவாய் தீவுகளுக்கு அருகிலுள்ள பசிபிக் கடற்பகுதியில் மூன்று சக்தி வாய்ந்த நில அதிர்வுகள் ஏற்பட்டுள்ளதாகவும் அவற்றில் ஒன்று ஏழு தசம் நாலு மெக்னிடியூட்டாக பதிவாகியுள்ளதாகவும் அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனை அடுத்து ஆழிப்பேரலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் பசிபிக் ஆழிப்பேரலை எச்சரிக்கை மையம் தெரிவித்துள்ளது. அதன்படி பெட்ரோபாவ்லோவ்ஸ்க் கம்சாக்கி நகரை அண்மித்த கடற்பகுதிகளில் முப்பத்தி இரண்டு நிமிடங்களுக்குள் குறித்த மூன்று நில அதிர்வுகளும் பதிவாகியுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் குறிப்பிட்டுள்ளது. அவற்றில் இரண்டு நிலநடுக்கங்கள் ஆறு தசம் ஏழு மெக்னிடியூட் அளவுடையதாகவும் மற்றையது ஏழு தசம் நாலு மெக்னிடியூட் அளவுடையதாகவும் பதிவாகியுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.